பத்மோத்பவாம் பத்மமுகீம் பத்மநாபப்ரியாம் ரமாம் பத்மமாலாதராம் தேவீம் பத்மினீம் பத்மகந்தீனீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஐம்பத்தி ஒன்னாவது Thirunamam பத்மினி என்பது. ஆழ்வார்களுக்கு ஞானத்தில் தன் பேச்சு, பிரேமத்தில் பெண் பேச்சு என்று சொல்வார்கள். அதாவது நல்ல ஞான நிலையிலே பகவான் கொடுத்த ஞானத்தோடு ஆழ்வார்கள் பாடும்போது பகவானை தங்களுக்கு தலைவனாக கருதி தாங்கள் அவனுக்கு தொண்டனாக தானான தன்மை, இப்போ ஆண்களா பிறந்திருக்காங்கன்னா அந்த ஆண் பாவத்திலேயே பாடுவார்கள். அப்போ ஞானத்தில் தன் பேச்சு, ஆனா பிரேமத்தில் பெண் பேச்சு. இந்த ஞானம் அப்படியே மலர்ந்து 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 அது பக்தியாக கனிந்து பகவானிடத்திலே காதல் வளரும் போது அப்போ ஆழ்வார்கள் என்ன செய்வார்கள்னா, ஆகா பகவான் ஒத்தந்தானே புருஷோத்தமன், பாக்கி எல்லா ஜீவாத்மாக்களுமே அவனுக்கு மனைவியின் ஸ்தானத்தில் தானே இருக்கிறார்கள், அப்போ நாமும் அவனுக்கு ஒரு மனைவி தானே, நாயகி தானே என்று உணர்வார்கள். அப்படி உணரும் போது அவர்களா பெண் தன்மையை ஏறிட்டு கொள்ள வேண்டாம், பெண் தன்மை தானே ஆழ்வார்களை வந்து அடையும். அப்ப நாமா உன்னை ஏறிட்டு கொள்றதற்கும் நாமா இன்னொன்னுக்கு மாறுறதற்கும் தானா வருவதற்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஆக பெண் தன்மை என்பது ஆழ்வார்களை தானே வந்தடைந்து விடும். அதனால அந்த பெண் தன்மையிலே அவர்கள் பாசுரங்கள் பாடுவதுண்டு. அப்படித்தான் நம்மாழ்வாருக்கு பெண் பாவம் வந்தால் பராங்குஷ நாயகி என்று சொல்வார்கள். திருமங்கை ஆழ்வாருக்கு பெண் பாவம் வந்தால் பரகால நாயகி என்று சொல்வார்கள். இப்ப பரகால நாயகி திருமங்கை ஆழ்வாருக்கு பெண் தன்மை ஏற்பட்டு விட்டது. இப்ப யார் மேல காதல்னா நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் நரையூர் நம்பி அவன் மீது காதல் கொண்டாளாம் பரகால நாயகி. ஏன்னா ஒரு பக்கம் அவர் ஆச்சாரியன், திருமங்கை ஆழ்வாருக்கு ஆச்சாரியன், பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைத்தவர் நரையூர் நம்பி. இப்போ அதே திருமங்கை ஆழ்வார் பரகால நாயகி என்ற பெண் தன்மையை அடையும் போது அவன் நாயகனாயிட்டான். அப்ப நாயகனாக நரையூர் நம்பி நிற்க இந்த பரகால நாயகி என்ன பண்றாளாம், அந்த நாச்சியார் கோவில் திவ்ய தேசம் அந்த திருக்கோவிலுக்குள்ளே சென்று நாயகனான எம்பெருமான் நரையூர் நம்பிய அனுபவிக்க போறாளாம். அந்த காட்சி அப்படியே சொல்லிக்கொண்டே வருகிறாள் பரகால நாயகி. இது எங்க இருக்குன்னா நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமடல், அதுல அப்படியே பரகால நாயகி உள்ள போறாளாம். ஒரு கோவிலுக்குள்ள எப்படி நுழைஞ்சு பெருமாளை அனுபவிச்சேங்கிறத அப்படியே பரகால நாயகி சொல்றா.
மண்ணு மறையோர் திருநறையூர் மாமலை போல் பொன்னியலும் மாட கவாடம் கடந்துபுக்கு என்னுடைய கண்களிப்ப நோக்கினேன். அந்த நாச்சியார் கோவில் பெருமாள் கோவில்ல பார்த்தா நல்ல மலை போல் உயர்ந்த தங்கத்தால் இழைக்கப்பட்ட, கவாட்டம்னா கதவுன்னு அர்த்தம், அப்படிப்பட்ட உயர்ந்த கதவுகள் இருக்கின்றன. அந்த கதவுகளை கடந்து அடியேன் உள்ளே சென்றேன். உள்ளே போய் பார்த்தேன். என்ன பார்த்தேன்னா அங்கே ஒரு எம்பெருமான் நிற்கிறான். பொன்னியலும் மாட கவாடம் கடந்து புக்கு என்னுடைய கண்களிப்ப நோக்கினேன். நோக்குதலும் மன்னன் திருமார்பும் வாயும் அடியிணையும் பன்னு கரதலமும் கண்களும் பங்கயத்தின் பொன்னியல் காடு ஓர் மணிவரை மேல் பூத்தது போல் மின்னி ஒளிபடைப்ப வீழ்நாணும் தோள்வளையும் மன்னிய குண்டலமும் ஆரமும் நீள்முடியும் துண்ணுவெயில் விரிப்ப சூடாமணி இமைப்ப மண்ணு மரகத குன்றின் மருங்கே. ஐயோ, ஒரு மரகத மலையே நிற்பது போல் இருக்கு. இன்னைக்கும் நாச்சியார் கோவில்ல மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாளை சேவிச்சு பாருங்க. அவ்வளோ ஒரு கருமை நிறத்துல நல்ல உயரத்தோடு ஆஜானுபாகுவான கட்டுக்கோப்பான தோற்றத்தோடு ஒரு மரகத மலை ஒன்று கண்ணெதிரே நின்றால் எப்படி இருக்குமோ அவ்வளவு அழகாக நிற்பார். அதனாலதான் சொல்றார், உள்ளே போய் சேவித்தேன் மன்னன் திருமார்பும் வாயும் அடி இணையும் பன்னு கரதலமும் கண்களும் பங்கயத்தின் பொன்னியல் காடு ஒரு மணிவரை மேல் பூத்தது போல் மின்னி ஒளிபடைப்ப வீழ்நாணும் தோள்வளையும் மன்னிய குண்டலமும் ஆரமும் நீழ்முடியும் துண்ணுவெயில் விரிப்ப சூளாமணி இமைப்ப மண்ணு மரகத குன்று அப்படின்னு பெருமாளை அனுபவிச்சுட்டே இருந்தாளாம் பரகால நாயகி. இப்ப பரகால நாயகி எதுக்கு கோவிலுக்குள்ள வந்தா? பெருமாள் அழகா பார்க்கணும், ரசிக்கணும், அனுபவிக்கணும், அதுக்கு தானே கோவிலுக்குள்ள வந்தா, அதைத்தானே அனுபவிச்சா. ஆனா அங்கதான் ட்விஸ்ட். அப்படியே கொஞ்சம் பக்கத்துல பார்த்தாளாம், இந்த ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு அருகே நமக்கு எடப்புறம் பெருமாளுக்கு வலப்புறம் ஒருத்தி நின்னு இருக்கா. அழகான வளைந்த வஞ்சிக்கொடி போலே நாச்சியார் கோவில் வஞ்சுளவல்லி தாயார், நம்பிக்கை நாச்சியார், ஸ்ரத்தா தேவி என்று போற்றப்படக்கூடிய அந்த தாயார் அவ நின்று இருக்கா. அந்த தாயாரை சேவிச்சாளாம் பரகால நாயகி. இப்ப யாரை சேவிக்கணும்னு வந்தா? பெருமாளை. யார் அழகை வர்ணித்தாள்? பெருமாள் அழக. அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பினதும் என்ன பட்டா, அப்படியே தாயாருடைய அழகை பாடத் தொடங்குகிறாள் பரகால நாயகி. மண்ணு மரகத குன்றின் மருங்கே ஓர் இன்னிள வஞ்சிக்கொடி ஒன்று நின்றதுதான். ஆக ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இங்க மரகத மலை இருக்கு, அதெல்லாம் சரி, ஆனா அந்த மரகத மலையையே ஒரு கொம்பாக கொண்டு அந்த கொம்பை சுற்றி படரக்கூடிய ஒரு வஞ்சிக்கொடி போல, ஐயோ இங்கே வஞ்சுளவல்லி தாயார் எழுந்தருளி இருக்கிறாளே. அப்போ பெருமாள் கொம்பா இருக்கார்னா கொம்பை சுற்றி படரும் கொடி போல மரகத மலையாக கொம்பு ஸ்ரீனிவாச பெருமாள், அவரை சுற்றி படரக்கூடிய வஞ்சிக்கொடி. ஏன்னா இன்னைக்கும் பார்த்தா அந்த கொடி வளைந்திருப்பது போல நாச்சியார் கோவில்ல வஞ்சுளவல்லி தாயார் சற்றே வளைந்த திருக்கோலத்தோடு காட்சியளிப்பாள். அப்போ அந்த திருமேனியை பார்க்கும்போது கொடி போலவே இருக்கே. இப்ப பரகால நாயகி பெருமாளை விட்டா தாயாரை வர்ணிக்க ஆரம்பிச்சுட்டாளாம். எப்படி இருக்காளாம்? இன்னில வஞ்சிக்கொடி ஒன்று நின்றதுதான். இது முக்கியமான இடம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் தமிழ் வேதத்திலேயே தாயாருடைய திருமேனி அழகை வர்ணித்த ஒரே இடம் இதான்.
ஏன்னா வேற எந்த திவ்ய தேசத்திலையும் ஆழ்வார்கள் தாயாருடைய திருமேனி அழக வர்ணித்ததா ஹிஸ்டரியே கிடையாது. நீங்க நாலாயிரத்துல எங்க வேணாலும் தேடி பாருங்க, ஒரு அலர்மேல் மங்கை உரை மார்பா, பொற்றாமரையாள் தன் கேள்வன், இப்படி தாயாரின் திருநாமம் வரும். ஆனா இந்த ஊர்ல இந்த தாயார் இன்னென்ன திருமேனி அடையாளங்களோடு இருந்தாள். நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல நூத்தி ஏழுக்கு அது கிடையாது. ஒரே ஒரு திவ்ய தேசம் திருநறையூர் நாச்சியார் கோவில்ங்கிற ஒரே திவ்ய தேசத்துக்கு மட்டும்தான் தாயாருடைய முழு திருமேனிக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்திருக்கார் ஆழ்வார். ஏன்னா அந்த பரகால நாய்க்கு இப்ப இங்க ஈடுபட்டா இல்லையா, அவ சொல்றா, இந்நில வஞ்சிக்கொடி ஒன்று நின்றதுதான் ஒரு கொடி போல் வளைந்திருக்கிறாள். அன்னமாய் அன்னப்பறவை போன்ற நடை நடப்பவளாக, மானாய் மானல்லவோ கண்கள் தந்தது என்னும்படி மான் போன்ற கண்கள் கொண்டவளாக, அணி மயிலாய் மயிலல்லவோ சாயல் தந்தது என்னும்படி மயில் தோகை போன்ற அழகான குழல் கூந்தலோடு கூடியவளாக, அன்னமாய் மானாய் அணிமயிலாய் அங்கு இடையே மின்னாய் மின்னல் வெட்டுவது போன்ற சிறுத்த இடையோடு, இளவே இரண்டாய் இள மூங்கில்களை போன்ற அழகான உருண்ட தோள்களோடு, இணை செப்பாய் அதாவது ஞானப்பால் ஊட்டக்கூடிய அவளுடைய திருமார்பகங்கள் பார்த்தா அப்படியே தங்க குடம் போல விளங்குகின்றன, நமக்கு தெய்வீகமான ஞானப்பாலை ஊட்டுகின்றன. அப்புறம் முன்னாய தொண்டையாய், அதாவது கோவைப்பழம் போன்ற அழகான திருவாயோடு விளங்குகிறாள். கெண்டை குலம் இரண்டாய் கெண்டை மீன்களை போன்ற கண்களோடு விளங்குகிறாள். அன்ன திருவுருவம் நின்றதுதான். ஆஹா, இப்படி திருவாகிய மகாலட்சுமி நிக்கிறாளேன்னு பரகால நாய்க்கு ஈடுபட்டாளாம். பெருமாளையே மறந்துட்டா. அப்ப கதை யோசிச்சு பாருங்க. திருமங்கை ஆழ்வார் ஆண்பாவத்துல இருந்தார். perumal மேல காதல் ஜாஸ்தியாச்சு. பரகால நாயகின்னு பெண்ணின் தன்மை வந்தது. இந்த பரகால நாயகி நாச்சியார் கோவில் கோவிலுக்குள்ள போனா, கதவை திறந்து உள்ள போனா பெருமாளை சேவிச்சா. பெருமாளை சேவிச்சவள் அப்படியே பக்கத்துல தாயாரை பார்த்தா, பெருமாளையே மறந்துட்டு தாயாரை டிஸ்கிரைப் பண்றான்னா என்ன அர்த்தம்னா, தாயாருடைய திருமேனி அழகு அவ்வளவு ஒசத்தின்னு அர்த்தம். அதை நாச்சியார் கோவில்ல நன்னா தாயார் வெளிப்படுத்தி காட்டி இருக்கிறாள். அதை ஆழ்வாரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். அதுக்காக மற்ற திவ்ய தேசத்து தாயாருக்கு அழகு இல்லைன்னு அர்த்தமாகாது. எல்லா தாயாரும் அழகுதான். அப்படிப்பட்ட பேரழகு மிக்கவளாக தாயார் இருப்பதால் தான் பத்மினி என்று அழைக்கப்படுகிறாள். ஏன்னா இந்த பத்மினிங்கிறதுக்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி ரொம்ப ஒரு ஆழ்ந்த விளக்கம் கொடுக்கிறார். ஏன்னா மேலோட்டமா சொன்னா பத்மினினா ஒரு தாமரையை போன்றவள்னு சொல்லிடலாம். ஆனா இதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் வாத்ஸ்யாயனர் போன்ற ரிஷிகள்லாம் பெண்களையே சாமுத்திரிக லட்சணத்தின் அடிப்படையில் நாலு விதமா பிரிக்கிறாளாம். பத்மினி, சங்கினி, ஹஸ்தினி, சித்திரிணி என்று நான்கு விதமாக பிரிக்கிறார்கள். இப்ப அந்த டீட்டெயில்ஸ் நமக்கு தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒரு சாமுத்திரிக லட்சணத்துல பத்மினி, சங்கினி, சித்ரிணி, ஹஸ்தினி நாலு நாலு விதமாக பிரிப்பது உண்டு.
அதுல பத்மினி என்பதுதான் உயர்ந்த சாமுத்திரிக லட்சணங்களாம். அப்கோர்ஸ் ஒரு வெளி தோற்றத்தை வச்சு நாம ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்கிறதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா தாயார் எப்படின்னா திருவுள்ளத்தாலையும் வசந்தவளா இருக்கா. அவளுடைய அந்த திவ்யமங்கள விக்கிரகம் திருமேனி இருக்கே, உலகியலுக்கு அப்பாற்பட்ட சுத்த சத்துவமயமான அவள் திருமேனி, அந்த திருமேனியும் ஒப்பற்ற அழகு மிக்கதாக விளங்குகிறது. அதனால இந்த நால்வகை பெண்கள்னு சொல்றவாள்ல அந்த பத்மினி என்ற அந்த சிறந்த அழகோடு கூடிய பெண்ணாக அவள் விளங்குகிறாள். அதனாலதான் பெருமாளும் இருக்கார், தாயாரும் இருக்கார்னா ஆட்டோமேட்டிக்கா கண்ணு எங்க போறதுன்னா தாயாருடைய திருமேனியில பரகால நாயகிக்கு ஈடுபாடு வருது. ஏன்னா அது தெய்வீகமான திருமேனி, உலகியலுக்கு அப்பாற்பட்ட திருமேனி, பக்தியை வளர்க்கக்கூடிய திருமேனி, அதற்கேற்ற அழகோடு கூடிய திருமேனி. அப்போ பத்மினி என்றால் மிக அழகான திருமேனியோடு கூடியவள். அதுக்கு பல லட்சணங்கள்லாம் சொல்றா. தாமரை போன்ற கண்கள் இருக்க வேண்டும். அது எல்லாமே தாயாருக்கும் உண்டு. பெருமாளுக்கு தாமரை கண் போல தாயாருக்கும் தாராளமாக அதை நாம் சொல்லி ரசிக்க முடியும். நீலத்தாமரை போன்ற கண்கள் என்று நாம தாயாருக்கு சொல்லுவோம். அப்ப அந்த பத்மினி என்ற அந்த உயர்ந்த பெண்ணுக்கு என்னென்ன லட்சணங்கள் இருக்கணுமோ அத்தனை லட்சணங்கள் நிறைந்த திருமேனியோடு கூடியவள். அதனால பத்மினின்னு அழைக்கப்படுகிறாள். ஐம்பத்தி ஒன்னாவது Thirunamam. டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கத்தை பாருங்கள். வாத்ஸ்யாயன மதேனேயம் பத்மினி வனிதா பவேத் பத்மினீதி ததோ தேவி பத்மநாப பிரியோச்சியதே என்று சாதிக்கிறார். வாத்ஸ்யாயனர் காட்டியபடி உயர்ந்த லட்சணங்கள் பொருந்திய பெண் பத்மினி. உயர்ந்த லட்சணம் அத்தனையும் இருக்கு. அதுக்குத்தான் பெரிய திருமடல்ல பார்த்தோம். அன்னமாய் அன்னம் போன்ற நடை, மானாய் மான் போன்ற பார்வை, அணி மயிலாய் மயில் தோகை போன்ற கூந்தல், அங்கு இடையே மின்னாய் மின்னல் போன்ற இடை, இணை செப்பாய் தங்கக்குடம் போன்ற திருமார்புகள், அதுக்கப்புறம் முன்னாய தொண்டையாய் கோவை பழம் போன்ற திருவாய், கெண்டை குலம் இரண்டாய் கெண்டை மீன் போன்ற கண்கள், அத்தனையும் இருக்கு இல்லையா? அப்போ உயர்ந்த லட்சணங்கள் நிறைந்த பெண்ணாக விளங்குபவள் பத்மினி. ஐம்பத்தி ஒன்றாவது Thirunamam. நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து நாச்சியார் கோவில் நம்பிக்கை நாச்சியார் வஞ்சுளவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு பத்மினியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் மட்டும் இல்லாமல் உள்ளூர மனதாலும் உள்ளத்தாலும் நாம் அழகாக இருக்கும்படி, உடலாலும் உள்ளத்தாலும் நல்ல லட்சணத்தோடு நாம் விளங்கும்படி நம்பிக்கை நாச்சியார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.